வைரல் தமிழின் இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். எப்படிடா ஆட்சி கலைன்னு பார்க்குறீங்களா? ஈஸியாக கலைஞ்சிருங்க. இப்போ தமிழ்நாட்டில் வைரலாக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரைட் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து சேகர் ரெட்டி போய் பிடிக்கிறாங்க. அவர்கிட்டருந்து கிடைச்ச க்ளூவெல்லாம் வச்சு தமிழ்நாட்டில் நம்ம சீஃப் செக்ரட்டரி Ram mohan rao கிட்ட வராங்க. வந்து மிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாம் நிற்க வச்சு சும்மா சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸ்க்குள்ளேயே பூந்து ஒரு 26 மணி நேரம் ரைட் நடத்துகிறாங்க. நடத்தி எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்து வச்சு செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம Ram mohan rao வந்து ஒரு பெரிய ட்ரிக் யூஸ் பண்ணிட்டாருங்க. என்ன ட்ரிக்குன்னா, அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக். ஆமாம், இதை கேட்டதும் ஐடி டிபார்ட்மெண்ட்காரங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஏன்னா இது வந்து பெரிய ட்ரிக் இல்லை, இது தமிழ்நாட்டில் யாரும் யூஸ் பண்ணதில்லை, இந்தியாவிலே யாரும் யூஸ் பண்ணதே இல்லை, இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. உடனே ஐடி டிபார்ட்மெண்ட்காரங்க என்னடா இவ்வளோ பெரிய ட்ரிக் யூஸ் பண்ணிட்டாரு, நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இங்கெல்லாம் இருந்து IRS officers, Indian revenue service officers அப்படின்னு அது ஒரு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி அவங்கள ஒரு 60 பேர்த்துக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இறக்கியிருக்காங்க. அவங்க கூட நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 80 பேர் சேர்ந்து மொத்தம் 140 பேர் வந்து ஒரு 2 நாளாக பிளான் போடுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு பக்காவாக பிளான் போட்டிருக்காங்க. இந்த பிளான் என்னென்னு பார்த்தோம்னா, Ram mohan ராவ்கிட்டேருந்து கிடைச்ச க்ளூவெல்லாம் வச்சு அவருக்கு சம்மந்தப்பட்ட அந்த வழக்குக்கு சம்மந்தப்பட்ட ஒரு 12 IAS officers or IPS officers இருக்காங்களாமா, அவங்ககிட்டலாம் எப்படி ரைடு பண்ணுறது, அப்புறம் ப்ளஸ் முக்கிய அரசியல்வாதிங்கிட்டெல்லாம் ரைடு பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. இந்த இப்போ Ram mohan rao பார்த்தோம்னா பெரிய தப்பு பண்ணிட்டாரு. இவர் இதுக்கு முன்னாடி விஜயமலைகிட்ட ட்ரைனிங் எடுத்து வச்சிருந்தா கூட நைட்டோட நைட்டாக தப்பிச்சு ஓடிருக்கலாம். சரி, விஜயமலை திரும்பி இந்தியா விட்டு ட்ரைனிங் எடுத்துக்கலான்னு வெயிட் பண்ணியிருப்பார் போல். விஜயமலை வருவாருன்னு பார்த்தா ரைடு வந்துட்டாங்க. இல்லைன்னா அப்போலோவில் சேர்ந்துருந்தால் மேலேயாவது போயிருக்கலாம். அதை விட்டுட்டு இங்கே ஹார்ட் அட்டாக்கு அப்படின்னு அட்மிட் ஆகிட்டாரு. அது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். இவர் வந்து எதுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனாருன்னே தெரியல. ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால் சேவை செய்யணும். இவர் தமிழ்நாட்டு மக்கள் தலையில் மிளகா அரைக்கலன்னு வந்திருப்பார் போல். இவ்வளோ நாள் நல்லா மிளகா அரைச்சிருக்காரு. இப்போது IT department வந்து இவ்வளோ நாள் அரை அரைன்னு அரைச்சிங்க, நாங்கள் உங்கள் தலையில் கொஞ்சம் மிளகா அரைக்கிறோம் வாங்க அப்படின்னு ஃபுல்லாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி முக்கிய அரசியல்வாதிகள், கவர்மெண்ட்காரங்க, கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தமிழ்நாட்டில் அசாதாரணமான சூழ்நிலை நிலவும். இந்த மாதிரி நியூஸ் நிலவுச்சு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நியூஸ் போகும். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் முக்கிய எம்எல்ஏ, அரசியல்வாதிங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்க முக்கிய officers, IAS officers, IPS officers எல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஜனாதிபதி கிட்ட நியூஸ் போகும். அங்கே ஜனாதிபதி இருந்துட்டு ஓகே ஆட்சியை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம இனி போக போக தெரியும்.
வைரல் தமிழின் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அப்டேட்ஸுக்காக கண்டிப்பாக கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.